من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. ஆக மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நோக்கத்துக்காக எங்களை படைச்சிருக்கிறான். அந்த நோக்கத்திட ஒரு பகுதி தான் நாம இப்படி ஒன்று சேர்ந்து தீனுடைய விஷயங்களை எங்களுக்கு மத்தியில முதாக்கரா செய்வது. தீனுடைய விஷயங்களை எங்களுக்கு மத்தியில முதாக்கரா செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சந்தோஷப்படுகிறான். ஒரு ஹதீஸுடைய கருத்து இருக்கிறது, மஜ்தம கௌமும் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹி வ யததாரசூனஹு பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வகஷியத்துஹுமுர் ரஹ்மா வஹஃபத்துஹுமுல் மலாயிகா வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்த. ஒரு கூட்டத்தினர், மஜ்தமா கௌம் இஜ்திமா, இப்படி நாம ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஒரு கூட்டத்தினர் அல்லாஹ்வுடைய வீடுகள்ல ஒரு வீட்டுல ஒன்று சேர்ந்து இந்த குர்ஆனை ஓதி அவர்கள் இதை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அல்லாஹ் நாலு விதமான சிறப்புகளை, கண்ணியங்களை அவர்களுக்கு வழங்குகிறான். ஒன்று சேர்ந்து தீன விளங்கிக் கொள்றவர்களுக்கு, தீன விளங்கிக் கொள்றவர்களுக்கு இவ்வளவு சிறப்பு கொடுக்கப்படுது என்று சொன்னால் தீனின்படி நடக்கக்கூடியவர்கள் எவ்வளவு சிறப்புள்ளவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து இந்த குர்ஆனை ஓதி இதை நீங்க விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அல்லாஹ் நாலு விதமான கண்ணியங்களை, சிறப்புகளை வழங்கலாம். ஒன்று, இல்லா நஸலத் அலைஹிமு சகீனா, முதலாவது அவங்களோட உள்ளங்கள்ல அமைதியை உண்டாக்குகிறோம். சகீனத் என்கிற அமைதி உள்ளத்துல இறங்குகிறது. தீனுடைய விஷயங்களை பேச கேட்க நாம தயாராகும் பொழுது எங்கட உள்ளம் அமைதி அடைகிறது. பெரியார்களே, சகோதரர்களே, எங்கட உடம்பில ஆக பிரதானமானதுதான் உள்ளம். உள்ளம் அமைதி அடைந்தால் இந்த உறுப்புகள் தானாக அமைதி அடையும். யாருடைய உள்ளமும் உறுப்புகளும் அமைதி அடையுமோ அப்பொழுது அவருடைய குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், அவருடைய தொழிற்துறவுகள் அமைதியாக இருக்கும், உலக வாழ்க்கை ஒரு நிம்மதியாக அமையும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதனாலதான் முதலாவது ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு தரக்கூடிய நிஅமத்து, தரக்கூடிய பாக்கியம் என்னென்றால், நீங்க இப்படி தீனுடைய விஷயங்களை பேசும் பொழுது, கேட்கும் பொழுது நாங்க உங்களோட உள்ளத்துல அமைதியை உண்டாக்குகிறோம்.
உள்ளம் அமைதியடைந்தால் உறுப்புகள் அமைதியடையும். உள்ளமும் உறுப்பும் அமைதியடைந்தால் உலக வாழ்க்கை அமைதியடையும். யாருடைய உலக வாழ்க்கை அமைதி அடையுமோ அவர்தான் நாளை கியாமத்துடைய நாளையிலேயும் அல்லாஹ் அமைதி அடைந்தவர்களுடைய கூட்டத்தில் எழுப்புவான். பெரியார்களே, சகோதரர்களே, உள்ளத்துடைய அமைதி அல்லாஹ் தீனோட தொடர்படுத்தி வைத்திருக்கிறானே தவிர இந்த உள்ளத்துடைய அமைதியை வேற எந்த ஒரு வஸ்துக்களோடையும் அல்லாஹ் தொடர்படுத்தி வைக்க இல்லை. இந்த உள்ளம் பணத்தை கொண்டு அமைதி அடையக்கூடிய முறையில அல்லாஹ் படைக்கவே இல்லை. இந்த உள்ளம் பதவியை கொண்டு அமைதி அடையக்கூடிய முறையில் அல்லாஹ் படைக்கவே இல்லை. இந்த உள்ளம் எந்த ஒரு வஸ்துவலை கொண்டும் அமைதி அடையக்கூடியதாக அல்லாஹ் படைக்க இல்லை. இந்த உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அமைதி அடையக்கூடியதாக படைச்சிருக்கிறான் தீனை கொண்டு மட்டும்தான். அது யாரா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, யாரு தீனுடையவர்களாக ஆகுவார்களோ அவர்கள் தான் அமைதி அடைவார்கள். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சுருக்கமாக சொல்லி காட்டுறார்கள். அலா இன்ன ஃபில் ஜஸதி முல்கா இதா சலஹ சலஹ ஜஸது குல்லுஹு வ இதா ஃபஸதத் ஃபஸத ஜஸது குல்லுஹு அலா வஹியல் கல்ப். மனிதனுடைய உடம்பில் ஒரு சதத்துண்டு இருக்குது அப்படி சொல்றான். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருக்குது, சுருக்கமான வார்த்தை, விசாலமான கருத்து, விசாலமான கருத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மனிதனுடைய உடம்பில் ஒரு சதத்துண்டு இருக்குது. அந்த சதத்துண்டு சீராகிடும் என்றால் அவனோட உடம்பெல்லாம் சீராகிடும், கண்ணும் சீராக இருக்கும், பேச்சு வாயும் சீராக இருக்கும், கேள்வியும் சீராக இருக்கும், அவனோட நடவுட பாவனையும் சீராக இருக்கும், அவனோட குடும்ப வாழ்க்கையும் சீராக இருக்கும், அவனோட தொழிற்துறவுகளும் சீராக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், அந்த சதத்துண்டு சீராகிடும் என்று சொன்னால் உடம்பு பூரா சீராகிடும். அந்த சதத்துண்டு கெட்டு போயிட்டால் உடம்பு பூரா கெட்டு போயிடும். அந்த சதத்துண்டு கெட்டு போன மனிதனுடைய எல்லாமே கெட்டதாக இருக்கும். அப்படி சொல்லிட்டு சொல்றார்கள், அந்த சதத்துண்டு தான் உள்ளம். அலா இன்ன ஃபில் ஜஸதி முலகா இதா சலுஹ சலுஹ ஜஸது குல்லு வைதா ஃபஸத ஃபஸத ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். அதுதான் உள்ளம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, உள்ளம் சீராகிட்டால், ஒரு ஆணுடைய ஒரு பெண்ணுடைய உள்ளம் சீராகிட்டால் தானாக உறுப்புகள் எல்லாம் சீராகும். உள்ளம் சீரான மனிதனுடைய பார்வையிலையும் நலவிருக்கும், அதுவும் சீராக இருக்கும். உள்ளம் சீரான மனிதனுடைய பேச்சும் சீராக இருக்கும், அவனோட வார்த்தைகளையும் உண்மை இருக்கும். உள்ளம் சீரான மனிதனுடைய அத்தனை விஷயங்களும் அது சீராக இருக்கும். அதுல எந்த ஒரு கெடுதியோ யாருக்கும் அதனால எந்த ஒரு நஷ்டமோ யாருக்கும் உண்டாகாது.
உள்ளம் கெட்டு போயிட்டா அவருடைய பேச்சிலையும் கெடுதி இருக்கும். நாமளே சொல்லுவோம், இவன் பேசுற பேச்சு சரியில்லை, என்னமோ அந்த பேச்சுக்குள்ள இருக்குது, எங்களுக்கே விளங்குது இவன் பேசுற பேச்சுக்குள்ள என்னமோ இருக்குது, இவன் பார்க்கிற பார்வை சரியில்லை. எப்படி விளங்குறோம்? இவன் பார்க்கிற பார்வை, இந்த பார்வைக்குள்ள என்னமோ ஒரு கெடுதி எங்களுக்கு விளங்குது. இவன் பார்வை சரியில்லை, இவன் நிக்கிற நிப்பு சரியில்லை, இந்த இடத்துல ஏன் நிக்கணும் நம்ம சொல்றோம், இந்த ஏன் இடத்துல இவன் நிக்கணும், எங்களுக்கு விளங்குது என்னமோ ஒரு கெட்ட நோக்கத்தோடு நிக்கிறான், இவன் போற போக்கு சரியில்லை, கொஞ்சம் கவனிப்போம். ஏன் இவன் போற போக்கு எங்களுக்கு விளங்குது, இவன் நல்ல நோக்கத்தோடு போக இல்லை, ஒரு கெட்ட நோக்கத்தோடு போறான். பெரியார்களே, சகோதரர்களே, இப்படியான ஒரு மனிதனோட கொடுக்கல் வாங்கல் செஞ்சா அதோட அவட கொடுக்கல் வாங்கல் எல்லாம் முடிஞ்சு போயிடும், ஒன்றும் எடுக்க கிடைக்காது. இவரோட குடும்ப வாழ்க்கையை எடுத்து பார்த்தா மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம், இவருடைய போக்கு ஒரு பக்கம், குடும்பத்தில் ஒரு ஒத்துமை இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தெளிவாக எங்களுக்கு சொல்லி காட்டுறார்கள். ஒரு மனிதன் உடம்பில் ஒரு சதத்துண்டு இருக்குது, அந்த சதத்துண்டு சீராகிட்டா எல்லாமே சீராகிடும். குறிப்பா சொல்றேன்னா எல்லாமே சீராகிடும். உலகமும் சீராகும், நாளை கியாமத்து நாளும் சீராகிடும். அந்த துண்டு கெட்டு போயிட்டால் உலகமும் கெட்டு போயிடும். உலகம் கெட்டு போறா உலகத்துல வாழ்க்கையும் அவருக்கு நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ராகத்து இருக்காது. உலகத்தில வாழ்க்கையில மனைவி இருந்து, புள்ளை இருந்து, தொழில் இருந்து, அத்தனையும் இருந்தும் ஒரு நிம்மதியை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள இல்லை என்றால் இதெல்லாவற்றையும் இழந்து போகக்கூடிய கபர் எப்படி இருக்கும்? நாளை கியாமத்துடைய நாள் எப்படி இருக்கும்? அவனோட முடிவு எப்படி இருக்கும்? ஆக மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தீன்ல முக்கியமான அம்சம்தான் உள்ளம். தீன்ல முக்கியமான அம்சம் உள்ளம். ஈமான் என்கிறது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டதுதான். ஈமான் என்கிறது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. உள்ளத்துல ஈமான் வரும் என்று சொன்னால் உறுப்புகள் எல்லாத்திலையும் அமல்கள் வரும், உறுப்புகள் எல்லாம் அமல்கள் உண்டாயிரும். ஈமான் அமல்களை கூப்பிடும். எப்படி ஒரு பசி உணவை கூப்பிடுது, ஒரு பசி உள்ள மனுஷன் அவன் இருக்க முடியாது, அவனால எங்கேயாவது போய் தேடி தேடி அந்த பசியை போக்கணும். அந்த பசி அவனை இருக்க விடுவதில்லை, பசி உணவை தேடுது. இதே போல தாகம் தண்ணீரை தேடும். தாகம் உள்ள மனிதன் இருக்க மாட்டார், அவர் போயிட்டு எப்படி அந்த தாகத்தை தீர்த்து கொள்ளணும், படுக்க பெட்டை தேடும். இதே போல பெரியார்களே, சகோதரர்களே, ஈமான் அமல்களை தேடும்.
ஈமான் உள்ள மனிதனை அமல் செய்யாம நிப்பாட்டவே முடியாது. இருட்டா இருந்தாலும் அந்த இருட்டுல எப்படி அமல் செய்யணுமோ அப்படி அமல் செய்திடுவார். அது வெளிச்சமா இருந்தாலும் அமல் செஞ்சிடுவாரு, தனிமையா இருந்தாலும் அமல் செஞ்சிடுவாரு, கூட்டாக இருந்தாலும் அமல் செஞ்சிடுவாரு. அவர் பிளைட்ல இருக்காரு, அங்கேயும் அமல் செஞ்சிடுவாரு. அவர் ட்ரெயின்ல இருக்கிறாரு, அங்கேயும் அமல் செஞ்சிடுவாரு. அவர் பஸ்ல இருக்கிறாரு, அங்கேயும் அமல் செஞ்சிடுவாரு. உள்நாட்டுல இருக்கிறாரு, அங்கேயும் அமல் செஞ்சிடுவாரு. வெளிநாட்டுல இருக்கிறாரு, அங்கேயும் அமல் செஞ்சிடுவாரு. ஈமான் அவரை இருக்க விடாது. ஈமான் அவரை அமல் செய்விச்சே ஆகும். இதே போல ஈமான் பலகீனப்பட்ட அமல் செய்ய முடியாது.